Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு வியாழக்கிழமை காலையில் நான் செய்த வேலைகளை அப்படியே விலாகாக பார்க்க போகிறோம். நேற்றே சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம வீட்டில் கொஞ்சம் சின்ன சின்ன செடிகள்லாம் வச்சுருக்கேன் நான் வந்து, அதெல்லாம் இப்போ வந்து நான் அழகாக தழைஞ்சி வருது அப்படின்னு அதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நாம் வியாழக்கிழமை காலையில் நான் செய்த வேலைகளை அப்படியே விலாக பார்க்க ஆரம்பிக்கலாம். நேற்று காலையிலே வந்து அதிகாலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு வாசல் கூட்டி நல்ல வாசலில் மங்களகரமாக வந்து கோலமும் போட்டு முடிச்சிட்டேன். நான் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறது நிலைவாசலை எப்போதுமே தீபம் ஏற்றுற வழக்கம் வந்து எனக்கு அப்படியே வந்து பழகிருச்சு. இப்போ நான் அதையவே பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து செஞ்சிட்டே இருக்கேன். உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா உண்மையாலுமே இந்த நிலைவாசலில் தீபம் ஏற்றுறது அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது, ரொம்ப லட்சுமி கடாட்சமாக இருக்குது. இந்த பண கஷ்டம் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இது மாதிரி செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நாளடைவில் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறது தெரிய வரும். அவ்வளோ ஒரு சக்தி வந்து இந்த அதிகாலையில் நிலைவாசலில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றுறதுக்கு நம்மளுக்கு வந்து முழு பலன் வந்து கிடைக்கிது. முடிஞ்சால் வந்து நீங்களும் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. இப்போ காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டு செடியில் வந்து நைட்டே வந்து நான் பூ பறிக்க மாட்டேன், அப்படியே விட்டுருவேன். ஏன்னா காலையில் எந்திரிச்சு வரும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கம கமன்னு அந்த நிலைவாசல் ஃபுல்லாக அந்த மனம் இருக்கும். இந்த நிலைவாசல் பக்கத்தில் போர்ட்டிகோலில் தான் அப்படி லைனாக அந்த செடிகளெல்லாம் வச்சுருக்கேன். இது நல்லா அந்த அடுக்கு மல்லி வச்சுருக்கேன், அது போக ஒத்தடுக்கு மல்லியும் வச்சுருக்கேன், குண்டு மல்லி இருக்குல்ல அதுவுமே வச்சுருக்கேன். அது வந்து நைட்டு கா ஈவினிங் வந்து மொட்டாக இருக்கும் இல்லையா, அப்படியே விட்டுருவேன். அதை வந்து பறிக்கிறதில்ல. காலையில் அது வந்து அப்படியே மலர்ந்துருக்கும் போது நம்ம கதவை திறந்துட்டு காலையில் வெளியில் வந்தாவே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மனம், அந்த இடம் ஃபுல்லாக அந்த மல்லிகைப்பூ மனம் வந்து அப்படியே ஃபுல்லாக பரவி இருக்கும். அப்போ எ நம்ம ஒரு சின்ன ஒரு மூட் அவுட்டில் வந்தால் கூட நம்ம தூங்கி எந்திரிச்சு கூட சில டைம் பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனமாக இருக்கும், நீ வேலைகள்லாம் செய்யணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம எந்திரிச்சு வருவோம் இல்லையா. அந்த மைண்டை கூட இந்த மல்லிகைப்பூ மனம் வந்து மாற்றிருங்க. அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடியது இந்த மல்லிகைப்பூவுடைய வாசம். எவ்வளோதான் நம்ம கஷ்டத்தில் இருந்தாலும் இந்த மல்லிகைப்பூவுடைய மனம் இருந்தது அப்படின்னா அது அப்படியே வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் பண்ணிடும். நல்ல நம்மளையுமே ரொம்ப சுறுசுறுப்பாக வச்சுக்கக்கூடிய ஒரு வாசம் வந்து மல்லிகைப்பூ வாசம். அதனால் அந்த இடம் ஃபுல்லாக வந்து அந்த மல்லிகைப்பூ மனம் இருந்ததுனால வெளியில் வரும்போதே அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். வந்து வாசல் கூட்டி வாசல் தெளித்து கோலம் போட்டு அந்த இடத்துல நிலைவாசலில் நின்று கோலம் போடுறப்போ தீபம் ஏற்றுறப்பெல்லாம் அந்த மனம் அப்படியே பரவி இருக்கும். நல்ல ஒரு லட்சுமி கடாட்சம் வந்து நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. எப்போதுமே வாசனை உள்ள மலர்களை நம்ம வீட்டு வாசலுக்கு முன்னாடி வச்சு வளர்க்கும் போது அந்த இடத்துல பார்த்திங்கன்னா இறைசக்தி நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா நான் வந்து கொண்டை கார்டனில் வைக்காமல் அழகாக வந்து எனக்கு எந்திரிச்ச உடனே செடிகளை பார்க்கணும், அதனால் முன்னாடி போர்ட்டிக்கோலையே நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். மொதல் ஏற்கனவே இப்படி தான் வச்சுருந்தேன். இப்போ அங்கங்கே தூக்கிட்டு போயிட்டு இப்போ நம்ம வீட்டுக்கே வந்ததுனால இப்போ மறுபடியும் எனக்கு பிடிச்சது மாதிரி அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக அரேஞ்ச் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கேன். நிறைய சிஸ்டர் நேற்று கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க என்ன அப்படின்னா, ஒரு பே ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா மொதல் இருந்த நிலைவாசலை விட இந்த நிலைவாசல் இன்னுமே ரொம்ப தெய்வீகமாக இருக்குதுக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் நானுமே பார்த்தேன். உண்மையாலுமே நான் இத்தனை நாளும் அந்த குவார்டர்ஸ் வீட்லெல்லாம் இருந்தோம் இல்லையா, அதுவுமே நல்ல வீடு தான், நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. இருந்தாலும் இந்த வீட்டில் உள்ள அந்த நிலைவாசலுக்குன்னு ஒரு தனித்துவம் நம்ம கண்ணுக்கு தெரியும் இல்லையா, அந்த ஒரு தெய்வீகம் சக்தி இருக்கிற மாதிரி நம்ம கண்ணுக்கே தெரியும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிலைவாசலில் எனக்கு எப்போதுமே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும். இப்போ நான் வந்து இப்படியெல்லாம் மாற்றினதுக்கு அப்புறம் இன்னுமே வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. முந்தா நாள் வீடியோவில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க என்ன அப்படின்னா, அந்த வாசல் மாதிரி இந்த வாசல் இல்லை அப்படின்னு. அதுக்கும் நிறைய பேர் வந்து கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. அவங்களே சொல்லியிருந்தாங்க என்ன அப்படின்னா, அந்த வாசலில் வந்து கிரானைட் வந்து பிளாக் கலரில் இருக்கும், நீங்கள் வாசலுக்கு முன்னாடியே வந்து அழகாக கோலம் போட்டிருப்பீங்க, கோலத்துலேருந்தே அந்த வீடியோவை வந்து எங்களுக்கு நிலைவாசல் முடிக்க காட்டுவீங்க, பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குக்கா. இப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் முன்னாடி டைல்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் டைல்ஸில் கோலம் போடுறதில்ல, வாசல் படியில் மட்டும்தான் போடுறீங்க, நீங்கள் டைல்ஸ்லேயும் கோலம் போடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நான் அதுக்கப்புறம் இந்த கமெண்ட்ஸ் எல்லாமே என்னோடய ஹஸ்பண்ட்டை காட்டினேன். இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, எனக்கு தகுந்த மாதிரி எனக்குமே வந்து வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல அழகாக ஒரு பிளாக் கலரில் கிரானைட் போட்டு கொடுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ சரி இதெல்லாம் வந்து அவர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த போர்ட்டிகோவில் உள்ள திங்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணுமா, ஃபஸ்ட்டு வீட்டெல்லாம் நீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உனக்கு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ நேற்று வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நான் வந்து படித்து அவர்கிட்ட காட்டினேன். நைட்டு வந்ததுக்கப்புறம் உட்காந்து எப்போதுமே வந்து சில முக்கியமான கமெண்ட்ஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா அவர்கிட்ட நான் எப்போதுமே சொல்லுவேன். அப்போது அந்த கமெண்ட்ஸ் அவர்கிட்ட படித்து காட்டுறப்போ இப்படி எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க என்ன அப்படின்னா, நீங்கள் அழகாக கோலம் போடுவீங்க, அந்த கோலம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று நிலைவாசல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளாக் கலர் கல்லுலேருந்து நீங்கள் அந்த ஒயிட் கலர் மாவு வச்சு போட்டு அப்படியே நீங்கள் வீடியோ எடுத்து காட்டும்போது ரொம்ப அழகாக இருக்கும்க்கா, அது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து கோலம் போடுற அளவுக்கு கரெக்டாக ஒரு பத்துக்கு ஆறு அந்த அளவுக்கு வந்து அளவு சொல்லியிருந்தேன். நீளம் வந்து பத்து, இந்த பக்கம் வந்து அகலம் வந்து ஆறு, அந்த மாதிரி அளவு சொல்லியிருந்தேன். நம்ம துளசி மாடத்துலேருந்து இந்த சைடு வந்து மணி பிளான்ட் செடி வச்சுருக்கேன் இல்லையா, அது வரைக்குமே அந்த வாசல் படி வரைக்குமே. அப்போ எனக்கு வந்து போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் ஒரு த்ரீ ஃபோர் டேஸில் நான் வந்து உனக்கு பண்ணி தர்றேம்மா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே பார்க்கலாம் சொல்லிட்டேன். ஆனால் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவார். எதையுமே வந்து அந்த கொஞ்சம் பட்ஜெட்டை இடிக்கும் போது தான் கொஞ்சம் தாமதமாகுமே தவிர மற்றபடி என்ன சொன்னாலும் செஞ்சு கொடுத்துருவாங்க. அதனால் அதுக்காக வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக அது மாதிரி நம்மளுடைய வாசலில் ரொம்ப சூப்பராக நல்ல ஒரு அழகான பிளாக் கலர் கிரானைட் போட்டு உங்களுக்கு தினமுமே இப்போ நம்ம அந்த வாசலில் கோலம் போட்டு அப்படியே நான் வந்து வீடியோவில் கொடுப்பேன் இல்லையா, அதே மாதிரி உங்களுக்கு இன்னி நான் வந்து அந்த கல் போட்டதுக்கப்புறம் நான் வந்து கொடுக்குறேன். இப்போவுமே சொன்னார் என்ன அப்படின்னா, இந்த முன்னாடி உள்ள அந்த த்ரெட் மில்லெல்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் எனக்கு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இந்த திங்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிடுமா, அதுக்கப்புறம் நான் செஞ்சு தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படி முடிஞ்ச அளவுக்கு நான் அரேஞ்ச் பண்ணுவேன். அதுக்கப்புறம் எனக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் செஞ்சு கொடுங்க, அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் பார்க்கலாம். போட்டதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் வரும், பாருங்கள். இப்போ நமக்கு தகுந்த மாதிரி என் மனசில் என்ன தோணுதோ அதே தான் நீங்களுமே கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க. ஏன் அப்படின்னா அந்த எதிர்பார்ப்பு தான் இல்லையா, நம்மளுடைய வீடு இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறதே தான் நீங்களும் நினைக்கிறீங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓகே, நம்ம நினைக்கிறதே தான் அவங்களும் சொல்கிறாங்க அப்படின்னு நான் நினச்சேன். அதையே தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸ் வர்றதுக்கு முன்னாடியே நான் எல்லாமே பிளான் பண்ணி வச்சுட்டேன், அவர்கிட்டயுமே சொல்லிட்டேன். இருந்தாலும் மறுபடியும் நேற்று அந்த கமெண்ட்ஸ் வந்ததுக்கு அப்புறமுமே பார்த்தீங்கன்னா நான் திருப்பி அதே கமெண்ட்ஸை நான் படித்து காட்டுறேன். நீ சொன்னது தாம்மா அவங்களும் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். கண்டிப்பாக நம்ம நம்மளுடைய எண்ணங்கள், உங்களுடைய எண்ணங்களும் என்னோட எண்ணங்களும் ஒரே மாதிரி ஒத்து போகிற பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்தது இல்லையா? பரவாயில்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். எப்போது போலே காலையில் அழகாக மங்களகரமாக நிலைவாசலில் தீபம் ஏற்றி முடிச்சுட்டு, அதே போல் பூஜை அறையிலையும் வந்து தீபம் ஏற்றிட்டு, நம்மளுடைய விநாயகர் பெருமானுக்கிட்டேயும் தீபம் ஏற்றிட்டு தீப தூபம் காட்டிட்டு முன்னாடி கிச்சனுக்கு வந்தாச்சு. வந்துட்டு ஒரு டீ வந்து ஸ்ட்ராங்காக வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தம்பி ஆறரை மணிக்கெல்லாம் வந்து டியூட்டி கிளம்பிடுவான். இப்போ அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா சாப்பாடு கீரையெல்லாம் கடைஞ்சிருந்தேன். அதையுமே அவங்களுக்கு வந்து பேக் பண்ணி எல்லாம் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு எல்லாம் பேக் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பாதாம் வந்து எப்போதுமே நைட்டு ஊற வச்சுருவேன். எங்கள் மூணு பேருக்குமே சேர்த்து ஊற வச்சிடுறது. ஆளுக்கு வந்து ஒரு ஃபைவ் ஃபைவ் வந்து எப்போதுமே சாப்பிட்டுக்கிறது. அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஊற வச்சதெல்லாம் வந்து அந்த தோல் நீக்கிட்டு வந்து கொடுத்துருவேன். இந்த பாதாம் ஊற வச்சு தோலோடு சாப்பிடக்கூடாது, தோலை எடுத்துகிட்டு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நைட்டு ஊற வச்சிட்டோம் அப்படின்னா அது தோல் உரிக்கிறது நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு செகண்ட் அப்படியே சுடுதண்ணியை லைட்டாக ஊற்றி வச்சுட்டீங்க அப்படின்னா, ஊற்றி வச்சுட்டு ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு மூணு நிமிஷத்துலேயே வந்து அந்த தண்ணியை வடிச்சிடலாம். வடிச்சிட்டு நம்ம இப்படி லைட்டாக வந்து அதில் வந்து பிதுக்கி எடுக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா அது வெளியில் வந்துடும். அப்போ நம்மளுக்கு வந்து அந்த பாதாம் தோல் எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் மீஷோவில் வந்து இந்த கொத்து கொத்தாக இருக்கிற பூக்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய சேனலில் நான் அந்த ஷார்ட்ஸ் வீடியோலெல்லாம் காட்டியிருக்கிறேன். இன்னுமே பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்ம லாங் வீடியோலேயும் காட்டியிருக்கேன். அப்படி கொத்து கொத்தாக வந்து என்ட்ரன்ஸில் வந்து ஒரு லைட் பிங்க் கலரில் பூ தொங்க விட்டுருப்பல்ல, அதே மாதிரி வைலட் கலரில் பூ வாங்கியிருக்கேன். இந்த சைடு நம்ம கிச்சனுக்கு டைனிங் ஹாலுக்கு வர்ற அளவுக்குலேயே உட்டோர்க்கு ஃபுல்லாக வந்து செஞ்சுருக்கோம் இல்லையா, அந்த அளவுக்குலேயே அழகாக வந்து டபுள் ஸ்டிக்கர் போட்டு நீட்டாக ஒட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். அந்த வேலை வந்து அடுத்து பண்ணணும். ஃபஸ்ட்டு சொன்னது மாதிரி தான் அந்த ஹாலில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரொம்ப அழகாக மாற்றிட்டே வர்றேன். அதை வந்து உங்களுக்கு நான் வந்து ஃபுல் வீடியோவாக நான் வந்து கொடுக்குறேன். நான் மாற்றி முடிச்சுட்டு தான் கொடுப்பேன். ஏன்னா வந்து பிட்டு பிட்டாக கொடுக்க வேண்டாம், ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஹால் வந்து நல்லா நீட் பண்ணிவிட்டு ரொம்ப அழகாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல் வீடியோவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அது எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து அந்த ஹால் டூர் வீடியோ கொடுக்கும்போது சொல்கிறேன். மீஷோவில் தான் வாங்கினேன். அது என்ன ரேட்டு அப்படிங்கிறது ஆறு பூ வந்து பார்த்திங்க அப்படின்னா முந்நூற்றி சில்லறை வந்திருந்தது. அது அந்த லிங்க் வேணாலும் இந்த வீடியோவுக்கு கமெண்ட் செக்ஷனில் நான் வந்து கொடுத்து பின் பண்ணி வைக்கிறேன். இதில் எல்லா கலர்ஸுமே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து லைட் பிங்க் கலர் வாங்கியிருந்தேன். ஏன்னா நம்ம அந்த டிவி டிவி யூனிட்டுக்கு மேலே உள்ள அந்த வால் ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா லைட் பிங்க் கலரில் தான் உட் ஒர்க்கே பண்ணியிருப்போம். அதனால அதுக்கு மேட்சாக வந்து நான் வாங்கி ஃபுல்லாக வந்து நம்ம பெட்ரூம் என்ட்ரன்ஸில் வந்து உள்ளே வர்றதுக்கு முன்னாடி வந்து அழகாக நீட்டாக போட்டு வச்சுருக்கேன். நிறைய பேர் அந்த ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் பண்ணியிருந்தீங்க. அதில் லைட் செட்டிங்லாம் இருக்கிறதுனால அது போட்டோம் அப்படின்னாவே பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இப்போ இந்த வயலட் கலர் பூ போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதை நான் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மாவே ஆட்டி வைக்கலையா, சரி ஓகே இன்றைக்காவது மாவு ஆட்டி எடுத்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எந்திரிச்ச உடனே அஞ்சு மணிக்கே வந்து அரிசியும் உளுந்தெல்லாம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு இப்போ வந்து மாவும் ஓடிட்டு இருக்குது. அப்படியே அந்த வேலைகள் மாவு அரைச்சிட்டு இருக்கையிலே வந்து இந்த மணி பிளான்ட் செடியெல்லாம் வந்து இங்கே வந்ததுலேருந்து இன்னும் தண்ணி மாற்றி வைக்கவே இல்லை. சரி அங்கேருந்து கொண்டு வந்தபடியே இருந்தது. இந்த பாட்டிலெல்லாம் கூட லைட்டாக பாசம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. சரி அதெல்லாம் கழுவிட்டு வந்து நீட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைகள்லாம் செஞ்சிட்டு இருந்தேன். மாவு அது பாட்டுக்கு அந்த பக்கம் அரைச்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்திரம் கழுவுற வேலை, இந்த வேலைகள் எல்லாமே வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தேன். இந்த மணி பிளான்ட்டை பற்றி நேற்றே ஷார்ட்ஸில் சொல்லிட்டேன். இருந்தாலும் இப்போ மறுபடியும் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த மணி பிளான்ட் செடியை நல்லா வந்து வேர்களை வந்து கழுவி விட்டுருங்க. நம்ம தண்ணியில் வைக்கிறதுக்கு தான், நம்ம மண்ணில் வச்சோம் அப்படின்னா அதெல்லாம் தேவையில்லை. நம்ம உள்ளே வந்து இன்டோர் பிளான்ட்டாக நம்ம வீட்டுக்குள்ளே வைப்போம் இல்லையா, அதில் வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி தண்ணியில் வந்து வேர்க்கால்களை கழுவிட்டு தண்ணி நல்லா மாற்றிட்டு பாட்டிலையுமே நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு வேறு வந்து புதுசாக வந்து தண்ணி மாற்றி வைங்க.
அப்படி வைக்கும்போது நல்லா வந்து அந்த மணி பிளான்ட் வந்து உடைய வளர்ச்சி வந்து சூப்பராக இருக்கும். இந்த வேர்கள் வந்து லைட்டாக வந்து கலர் மாறுனாவே அது வந்து அழுக ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். அதனால தான் வாரம் வாரம் அந்த தண்ணியை மாற்றிட்டு நம்ம அந்த வேரையுமே நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் எப்போதும் போல் தண்ணிக்குள்ளே போட்டு வைங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம இது மாதிரி செஞ்சால் போதும். ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் லைட்டாக வந்து தண்ணியில் வந்து அப்பப்போ அப்படியே செடியை கழுவிட்டு எடுத்து வச்சோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக வந்து தழைஞ்சு வரும். நேற்று இந்த வீடியோ சொ கொடுத்துருந்தப்போ வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா நான் வந்து மணி பிளான்ட் செடி நீங்கள் சொன்னது மாதிரி தான் வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டு திருப்பி நான் வந்து மண்ணில் வைக்கிறப்போ அது காய்ச்சி போயிடுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அந்த வேர் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகுற வரைக்கும் போட்டு வைங்க. சில வேர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த மண்ணுக்குள்ளே வச்ச உடனே வந்து அது வந்து உயிர் பிடிக்காது, அது உடனே வந்து கருக ஆரம்பிக்கும், அப்படியே வந்து வாட ஆரம்பிக்கும். நீங்கள் அப்படியே அந்த தண்டோடவே நல்லா வேர் நல்லா இறங்குனதுக்கப்புறம் அந்த வேர் நல்லா ஸ்ட்ராங் ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சு விடுங்க, சூப்பராக தழைஞ்சு வரும். நான் அப்படி தான் வச்சு விட்டுருக்கேன். அடுத்த பதிவில் உங்களுக்கு காட்டுறேன் எப்படியெல்லாம் நம்ம செடி வந்து தழைஞ்சு வந்துட்டுருக்கு அப்படின்னு. இங்கே வந்து தான் மறுபடியும் செடிகள்லாம் வைக்க ஆரம்பித்தேன். அங்கேருந்து வரும்போதே நிறைய வேஸ்ட் ஆகிடுச்சு, அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு இப்போ மறுபடியும் வச்சு வளர்த்திட்டு இருக்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மூங்கில் செடி, இங்கே இந்த மூங்கில் செடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக தழைஞ்சு வருது. அது என்னமோ தெரியல, ரொம்ப ஹைட்டாகவே வந்துடுச்சுங்க. அதை பார்க்குறப்போ ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது. மூங்கில்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து வளர்ந்து வராதுன்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு இறைசக்தி இருக்கிற இடத்துல தான் அந்த மூங்கில் வந்து நல்லா வளரும்னு சொல்லுவாங்க. மூங்கில் வச்சு வளர்க்குறது ரொம்ப நல்லது. இது வந்து இந்த வாஸ்து மூங்கில் சொல்லுவாங்கல்ல, அந்த செடி தான் அது. அது அங்கேயே பார்த்தீங்கன்னா நான் ஊருக்கு போயிட்டேன் இல்லையா, அந்த கோட்ரஸ் வீட்டில் இருக்கையில் ஒரு ஒரு மாதம் பக்கம் ஊரில் போய் இருந்தவுடனே எல்லாம் காஞ்சு அழுகி போ அழுகி காஞ்சு போச்சு, தண்ணியே இல்லாமல் பாதி வேஸ்ட்டாக போச்சு. இப்போ இங்கே வந்துட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்தோடனே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு முன்னாடி வச்சுருக்கேன். அவ்வளோ க்ரோத்திங் ரொம்ப சூப்பராக தழைஞ்சு வருது. அதே போல் இந்த மணி பிளான்ட் செடியெல்லாம் நல்லா வளர்ந்து வரணும் அப்படின்னா மணி பிளான்ட்டு, மல்லிகைப்பூ இதுக்கெல்லாம் நான் கொடுக்குற உரம் என்னென்னா, காலையிலே வந்து அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சிடல, அந்த தண்ணியெல்லாம் வந்து எப்போதுமே அரிசி தண்ணியை கீழே ஊற்ற மாட்டேன், பிடிச்சி வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருவேன். அதை வந்து அந்த செடிகளுக்கு எல்லா செடிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி விட்டுருவேன். அரிசி தண்ணி கொடுத்தோம் அப்படின்னா மணி பிளான்ட்டு, மல்லிகைப்பூ செடி, செம்பருத்தி செடி, வெத்தலை கொடி, வெத்தலை கொடிக்கெல்லாம் அரிசி தண்ணி தான் கொடுக்கணுங்க. துளசி செடி, இதுக்கெல்லாம் வந்து இந்த அரிசி தண்ணி கொடுக்குறப்போ செடி வந்து ரொம்ப சூப்பராக வளரும். இந்த செடி பார்த்திங்கன்னா இந்த மணி பிளான்ட்டு நேற்று நான் வந்து வச்சு விட்டேன் இல்லையா தொட்டி, அதை அந்த முன்னாடி நம்ம வீட்டுக்கு முன்னாடி போர்ட்டிகோவில் தான் அப்படியே ஹேங் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ தான் வச்சுருக்கேன். அது தழைஞ்சு வரும்போது பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று சொன்னேன் இல்லையா நம்ம வீட்டில் இருக்க அந்த திராட்சை கொடி அப்படின்னு சொல்லிட்டு, இது அப்படியே காஞ்சு போச்சு. நேற்றே வீடியோவில் சொல்லிட்டேன். இந்த குச்சி மட்டும்தான் இருந்தது. இப்படி கிள்ளி பார்த்தேன், லைட்டாக பச்சை இருந்தது. சரி வருதோ என்னமோ பாதி பட்டு போச்சு. வரும்போதே அந்த குச்சியெல்லாம் ஒடிச்சு வளைச்சி அப்படியே தூக்கி வச்சு வண்டியில் கொண்டு வந்திருந்தாங்க. அது வேஸ்ட்டாக போயிருச்சே அப்படின்னு நினச்சிட்டு சரி மனசு இல்லாமல் பறித்து போட மனசு இல்லாமல் அப்படியே தூக்கி அந்த குருவிக்கு தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அந்த டப்புக்கு கீழே வச்சு அப்படியே வச்சு விட்டுட்டேன். ஒரு வாரம் கழித்து பார்க்குறேன், அவ்வளோ சூப்பராக தழைஞ்சு வந்திருக்குது. அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த காகித பூச்செடி வந்து நான் இந்த வீட்டில் இருக்கும்போது வச்சு விட்டு போயிருந்தேன். அதெல்லாம் தூக்கி வேறு பக்கம் போட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்து வச்சு விட்டேன். இப்போ சூப்பராக தழைஞ்சு வருது. இது வந்து வீட்டுக்கு முன்னாடி நான் வச்ச மருதாணி. இது வந்து நல்லா மரமாகவே ஆயிடுச்சு. வடகிழக்கு மூலையில் அந்த மருதாணி செடி வச்சுருக்கேன். எல்லார் வீட்டுக்கு முன்னாடியும் மருதாணி செடி வைக்கிறது ரொம்ப நல்லது. லட்சுமி கடாட்சமாக இருக்கணும் அப்படின்னா இந்த மருதாணி செடி வச்சு வளர்க்கணுங்க. அதனால இந்த மருதாணி செடியை எல்லார் வீட்டுக்கு முன்னாடி வச்சு வளர்த்திட்டு வாங்க. இடம் உள்ளவங்க இடத்துல கீழே வந்து மண் தரையில் வளர்க்கலாம். இடம் இல்லாதவங்க ஒரு பக்கெட்லையாவது போட்டு வச்சு வளர்த்திட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னா இந்த மருதாணி செடி வச்சு வளர்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதோட விதைகளை வந்து நம்ம கீழே போடாமல் எடுத்து ஒரு டப்பாவில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தூபம் போடுறப்போ சாம்பிராணி போடுவோம்ல, அதில் போட்டு இந்த புகையெல்லாம் வீடெல்லாம் காட்டி விட்டோம் அப்படின்னா வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் எல்லாமே வெளியேறிடும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் தொடர்ந்து இது மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த மருதாணி விதைகளை போட்டு தூபம் போடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.
Thanks for வாட்சிங்.
நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.